ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோட் செம்மையாக போய்கிட்டு இருக்கு. நம்ம துளசி வெற்றி ஃபேமிலி எல்லாத்தையுமே வெளுத்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம அஞ்சலி மகேஷை பற்றின உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்டா அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்க்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. நம்ம துளசி மோனிகாவை செம்மையா வெளுத்து வாங்கிட்டு அங்கேருந்து தியாவை கூட்டிட்டு வராங்க. அப்போ வெற்றி வந்து பைக்கில் நின்றுட்டு இருக்காங்க. அப்போ தியா வந்து வெற்றி பைக்ல ஏறி உட்காரும்போது துளசி வந்து கொஞ்சம் தயக்கத்தோடயே இருக்காங்க. உட்காருங்க துளசி, அதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடுச்சுல அப்படின்னு சொல்லிட்டு துளசியை பைக்ல உட்கார வச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அப்போ வெற்றி தியா கிட்ட சொல்றாங்க, தியா பாப்பா, இனிமேட்டு நான் தான் உன்னோட அப்பா. உன்னைய ஸ்கூல்ல டிராப் பண்றது, வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றது எல்லாமே இனிமேட்டு என்னோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு தியா கிட்ட சொல்லிக்கிட்டே வராங்க. இதெல்லாம் கேட்ட துளசிக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. ஒரு வழியா வீட்டுக்கும் வந்துடுறாங்க. வீட்டுக்குள்ள நுழையும் போது வெற்றியோட அம்மா துளசிய, நீ வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வைக்காத, ஒழுங்கா அப்படியே உன் வீட்டுக்கு ஓடிரு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட துளசி வந்து, எதுக்காக அத்தை நான் வீட்டுக்கு வரக்கூடாது, உங்க பையன் என் கழுத்துல தாலி கட்டியிருக்கான்ல, அப்போ நான் இந்த வீட்டுக்கு தான் வர முடியும், எங்க வீட்டுக்கு நான் எப்படி போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு வெற்றியோட அம்மா சொல்றாங்க, நீ இந்த குடும்பத்துல எப்ப காலடி எடுத்து வச்சியோ அப்பல இருந்து இந்த வீட்டுல எப்ப பாரு பிரச்சனை தான் வருது, நீ தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடு அப்படின்னு சொல்ல, அதுக்கு துளசி சொல்றாங்க, அத்தை நீங்களும் இந்த வீட்டுக்கு வாழ தானே வந்தீங்க, அப்போ உங்களோட அத்தை உங்களை வீட்டை விட்டு துரத்துனா உங்களுக்கு எப்படி இருக்கும், அது மாதிரி தானே எனக்கும், உங்க பையன் எனக்கு தாலி கட்டியிருக்கான், இந்த வீட்டுக்கு தான் நான் வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தியவா கூட்டிட்டு மாசா வீட்டுக்குள்ள என்ட்ரி ஆகுறாங்க. நம்ம வெற்றினால எதுவுமே பேச முடியல. துளசிய சந்தோஷமா உள்ள கூட்டிட்டு வராங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, துளசி கஷ்டப்படுற நேரத்துல வெற்றி தான் எப்பவுமே கூட இருப்பாரு. அதே மாதிரி இப்ப நம்ம துளசிக்கு ஒண்ணுனா ஃபர்ஸ்ட் வர்றது வெற்றி தான். ஸோ இப்ப நம்ம துளசி வந்து வெற்றியை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட லவ் சீன்ஸ் எல்லாம் இன்னும் வந்துச்சுன்னா செம்மையா இருக்கும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த சைடு நம்ம அஞ்சலி வந்து எப்படியோ மகேஷ்க்கு மயக்க ஊசிலாம் போட்டு அங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. அங்க டாக்டர் வந்து மகேஷை அரை மயக்கத்துல படுக்க வச்சிடறாங்க. அப்போ நம்ம மகேஷ் வந்து அர்ஜுன் அர்ஜுன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே இருக்காங்க. அப்போ நம்ம அஞ்சலி வந்து யோசிக்கிறாங்க. முருகன் கிட்ட கேட்குறாங்க, முருகன் உங்களுக்கு அர்ஜுன்றது யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது நம்ம முருகன் வந்து கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே அமைதியா இருக்காங்க. முருகனுக்கும் நம்ம மகேஷோட சின்ன வயசு ஞாபகம் எல்லாமே வருது. அப்போ நம்ம கூட சின்ன வயசுல பழகுனது இவன் தானா அப்படின்னு சொல்லிட்டு மகேஷை ஒரு மாதிரி பாக்குறாங்க. இந்த சைடு மகேஷ் வந்து அவங்க சின்ன வயசுல இருந்து என்ன என்னெல்லாம் நடந்துச்சோ அதை எல்லாத்தையுமே வந்து உளறிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஒண்ணு ஒன்னா கேட்ட அஞ்சலிக்கு வந்து அப்படியே தூக்கி வாரி போடுது. என்ன சின்ன வயசுல இருந்து இவர் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு பக்கம் மகேஷோட கோவத்தையும் அவர் சொல்லிக்கிட்டே வராரு. நான் யார் மேல அதிகமா பாசம் வச்சிருக்கனோ அவங்கள என்கிட்ட இருந்து யாராலையுமே பிரிக்க முடியாது. அப்படி யாராவது பிரிக்க நினைச்சாங்கன்னா அவங்கள நான் சும்மாவே விட மாட்டேன். என்ன மாதிரி ஒரு பொல்லாதவனை இந்த உலகத்திலேயே அப்போ நீங்க பார்க்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு வராங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலிக்கு அழுகதான் வருது. என்னடா இது, இவ்வளோ நாள் நம்ம மகேஷ் கூட இருந்திருக்கோமே, இவ்வளோ நாள் கூட வாழ்ந்து இவங்களை பத்தி நம்ம புரிஞ்சுக்காம போயிட்டோம். அன்னைக்கே நான் கொஞ்சம் உஷாராயிக்கணும். அந்த கரப்பாம்பூச்சியை தூக்கி பாலில் போட்டு குடிக்கும் போதே நான் உஷாராயிருக்கணும். அதெல்லாம் விட்டுட்டு இப்போ வந்துட்டு நான் உட்காந்து அழுதுகிட்டு இருக்கேனே அப்படிங்கிற மாதிரி அஞ்சலியோட மைண்ட் வாய்ஸ்ல போய்கிட்டு இருக்கு. இந்த சைடு முருகன் வந்து எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருக்காங்க. ரொம்ப அமைதியா இருந்து பழசெல்லாம் நினைச்சு அழுக ஆரம்பிக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்த அஞ்சலி வந்து, நீங்க எதுக்கு நான் அழுகுறீங்க, என்னாச்சு, உங்களுக்கும் மகேஷ்க்கும் என்ன மாதிரியான தொடர்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது முருகன் வந்து, கொஞ்சம் அமைதியா இரு அஞ்சலி, இன்னும் அவன் என்னெல்லாம் சொல்றான்னு கேட்போம், அதுக்கப்புறம் நான் உன்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் அஞ்சலி கிட்ட சொல்றாங்க. மகேஷ் வந்து ஒரு வழியா எல்லா கஷ்ட நஷ்டங்களையும் சொல்லி முடிச்சிடுறாரு. அவரு மயக்கத்துல இருக்கும்போது அஞ்சலி தனியா போயிட்டு முருகன் கிட்ட பேசுறாங்க. அப்போ அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, அஞ்சலி அவன் சின்ன வயசுல பழகுனது, அவன் கூட ஹாஸ்டல்ல இருந்தது எல்லாமே நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது அஞ்சலிக்கு அப்படியே பயங்கரமா ஷாக் ஆகுது. என்னண்ணா சொல்றீங்க, நீங்க தான் சின்ன வயசுல இருந்து முருகன் கூட இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு முருகன் சொல்றாங்க, ஆமா நான் தான் அவன் கூட பழகுனேன், என்னோட பேர் வந்து ஆசிரமத்துல அர்ஜுன், அதனாலதான் அவன் அர்ஜுன் அர்ஜுன் சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு இருக்கான். நானும் மகேஷும் சின்ன வயசுல இருந்து அவ்வளோ திக் ஃப்ரெண்ட்ஸா இருந்தோம். ஆனா மகேஷ்க்கு அவனை தவிர நான் வேற யாரு கூடயாவது பேசினேன்னா அவனுக்கு சுத்தமா பிடிக்காது. அதையும் மீறி நான் பேசிட்டேன்னா அவ்வளோதான், அவன் என்னைய போட்டு பாடா படுத்துவான், மென்டல் மாதிரி நடந்துட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்த ஃபாதர் வந்து மகேஷை எவ்வளவோ கண்டிச்சாங்க. ஆனா அவன் அப்ப கூட திருந்தவே இல்லை, அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டே இருந்தான். ஒரு கட்டத்துக்கு மேல உங்க அம்மா அப்பா வந்து என்னை வந்து தத்து எடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த இதுல அவன் ரொம்பவே டிப்ரெஷன் ஆயிட்டான். அதனால ஆசிரமத்துல எல்லாருமே போட்டு படாத பாடுபடுத்திட்டு இருக்கான். எனக்கே கொஞ்ச நாள் கழிச்சு தான் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அவனும் படிச்சு பெரிய ஆள் ஆயிட்டான். அவனும் எங்கேயோ போயிட்டான், நானும் எங்கேயோ வந்துட்டேன். எங்க ரெண்டு பேருக்குள்ள எந்த ஒரு டச்சுமே இல்லை. ஆனா ரொம்ப நாள் கழிச்சு இவனை பார்க்கும்போது தான் தெரியுது, இவன் சின்ன வயசுல பண்ணது எல்லாமே எனக்கு இப்ப ஞாபகம் வருது அப்படின்னு சொல்லிட்டு முருகன் வந்து எல்லா விஷயத்தையுமே அஞ்சலி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட அஞ்சலி வந்து பயங்கரமா அழுகுறாங்க. என்னோட இந்த நிலைமைக்கு காரணமே மகேஷ் தான் அப்படின்னு சொன்னதை கேட்டதுமே நம்ம அஞ்சலிக்கு ஒரு நிமிஷம் அப்படியே என்ன சொல்றதுன்னே தெரியல, அந்த மாதிரி ஷாக் ஆகி நிக்கிறாங்க. இல்லைனா இதுக்கப்புறம் நம்ம விடக்கூடாது, மகேஷை எப்படியாவது இதுல இருந்து வெளியில கொண்டு வர பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட அஞ்சலி சொல்றாங்க. அதுக்கு முருகன் சொல்றாங்க, அது முடியாது அஞ்சலி, அவனோட குணம் சின்ன வயசுல இருந்தே இப்படிதான், இதை மாத்தணும்னு நினைச்சா அது நம்மளுக்கு தான் ஆபத்தா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் சொல்றதை கேட்டோன்னே அஞ்சலி வந்து பயங்கரமா அழுக ஆரம்பிக்கிறாங்க. அந்த சைடு டாக்டர் வந்து அஞ்சலியை கூப்பிடுறாங்க. அஞ்சலி ஒரு நிமிஷம் வாங்க, உங்ககிட்ட நான் ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு போய் தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளோ நாள் நீங்க உங்க ஹஸ்பண்டோட இருந்திருக்கீங்க, அவர் பண்ற விஷயத்துல உங்களுக்கு ஏன் டவுட் வராம போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை பார்த்து கேட்கறாங்க. அதுக்கு அஞ்சலி சொல்றாங்க, இல்ல மேடம், அவங்க வந்து எப்பவுமே ஒரு மாதிரி நடந்துப்பாரு, நான் கூட சரி இவர் தனியா வளர்ந்தனாலதான் இப்படி இருக்காரு, பாசத்துக்காக ஏங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையுமே பெருசா கண்டுக்காம விட்டுட்டேன். ஆனா இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய விஷயம் ஒளிஞ்சுகிட்டு இருக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி வந்து அந்த டாக்டர் அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த டாக்டர் சொல்றாங்க, நீங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க அஞ்சலி, அவரோட மனநிலைமை ரொம்பவே மோசமா இருக்கு, அவர் தனிமையில இருந்து இருந்து ஏதாவது ஒரு பொருள் மேல அளவு கடந்த பாசம் வச்சுட்டாருன்னா அதை விட்டு பிரிஞ்சுட்டா அதை அவரால் தாங்க முடியாது. பிரிக்க நினைக்கிறவங்களையும் அவங்க சும்மா விட மாட்டாங்க. இந்த மாதிரி கேரக்டரெல்லாம் நம்ம நிறைய பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இவர்கிட்ட நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. இவரை வந்து அப்படியே அப்சர்வேஷன்லேயே நம்ம வச்சுருப்போம். நான் வந்து சில பல டேப்லெட்ஸ்லாம் எழுதி தரேன், அதை மட்டும் இவரை கண்டினியூ பண்ண சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த மாதிரி விஷயம்லாம் நடந்திருக்கா அப்படிங்கிறத அவர்கிட்ட காமிச்சிக்காதீங்க. ஏன்னா நீங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி மகேஷ் கிட்ட காட்டிக்கிட்டீங்கன்னா அது உங்களுக்கே பெரிய ஆபத்தா வந்து முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா பயமுறுத்துறாங்க இந்த டாக்டர் அம்மா. இதெல்லாம் கேட்ட அஞ்சலியோட கண்ணு முனியெல்லாம் பிதுங்கி போயிட்டு சரி சரின்னு தலையாட்டிக்கிட்டு அங்க டேப்லெட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மகேஷை கூப்பிடலான்னு போறாங்க. அப்போ மகேஷ் மயக்கத்துல இருந்து தெளிஞ்சு உட்கார்ந்துருக்காங்க. என்னாச்சு அஞ்சலி எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைங்க நீங்க வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டீங்க, அதனால உங்களை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே மகேஷ் வந்து, நானா, நான் நல்லா தானே இருந்தேன், நான் எப்படி மயக்கம் போட்டு விழுந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பழைய மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அஞ்சலி வந்து, இல்லைங்க நீங்க ரொம்ப டிப்ரெஷன்ல இருந்தீங்க, அதனால இந்த மாதிரி எல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எப்படியோ சமாளிச்சு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாங்க. அந்த இடத்துல முருகன் இல்லை. இப்போ நம்ம அஞ்சலிக்கு மகேஷை பத்தின விஷயம் எல்லாமே தெரிஞ்சு போயிடுச்சு. இதுக்கப்புறம் அஞ்சலி வந்து மகேஷ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக வழி பண்ணுவாங்களா, இல்ல அவங்கள நான் திருத்தியே காட்டுவேன், அன்பால மாத்தியே காட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் கூடயே எல்லாத்தையுமே சகிச்சுக்கிட்டு வாழ்வாங்களான்றத நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். அது மட்டும் இல்லாம அஞ்சலி வந்து முருகன் கிட்ட சத்தியம் வாங்கிடுறாங்க. நீங்க வந்து இங்க நடந்த விஷயத்த யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது, நம்ம ரெண்டு பேருக்குள்ளேயே தான் இருக்கணும். ஏற்கனவே அம்மாவும் அப்பாவும் அக்கா வாழ்க்கை எப்படி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதுல என்னோட பிரச்சனையை நான் திணிக்க விரும்பல, இது என்னோட பிரச்சனை, இதை நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முருகன் கிட்ட சொல்லிடுறாங்க. முருகனும் சரின்ட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. இருந்தாலும் முருகன் வந்து அஞ்சலியை நினைச்சு பயங்கரமா அழுகுறாங்க. ஏன்னா முருகனுக்கு தான் தெரியும் மகேஷ் வந்து சின்ன வயசுல என்ன மாதிரி எல்லாம் கொடுமை பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. இப்ப அஞ்சலியை நினைச்சு ரொம்பவே ஃபீல் பண்றாங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது. ஓகே வீவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.